பாஸ்டர் நகோமி லோகன் அவர்களை வரவழைப்போமாக. Praise Lord pastor.
Praise Lord அம்மா, praise Lord.
ஆமென், ஆமென். வாருங்கள், உங்களுடைய வார்த்தையை கேட்பதற்கு ஆவலோடு காத்து நிற்கிறோம். வாருங்கள், வந்து உங்களுடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி, நன்றி Pastor.
Amen.
God bless you.
Hallelujah. Thank you Jesus. ஆண்டவராகிய தேவனே உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா ராஜா. இந்த நாளிலும் உம்முடைய கரம் எங்களோடு கூட இருந்து எங்களை வழி நடத்துகிற கிருபைக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவராகிய தகப்பனே, இந்த நாளிலும் கொடுக்கின்ற வார்த்தைகளை ஐயா நீங்கள் ஆசீர்வதித்து கொடுக்கும்படி செபிக்கிறோம் கர்த்தாவே. ஆண்டவரே, ஆசீர்வாதங்கள் உம்முடைய கரத்திலிருந்து வருகிறது ஐயா ராஜா. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா ராஜா. ஆசீர்வதிப்பதற்கு ஆண்டவரே கட்டளை பெற்று ஆண்டவரே அதை நாங்கள் திருப்பக்கூடாது தகப்பனே. ஆண்டவரே, என் வாயிலிருந்து ஒவ்வொரு வார்த்தைகளும் உம்முடைய ஜனங்களை ஆசீர்வதிக்கும்படி ஆண்டவரே தேவனுடைய ஆவியானவர் ஆண்டவரே அவருடைய ஜனங்களிலே பேசும்படி, என் பரிசுத்த ஆவியானவர் ஆண்டவரே தேவனே அவர்களுடைய தேவைகளை நீங்க சந்திக்கும்படி அப்பா 1000 10,000 தேவதூதர்கள் ஆண்டவர் அவர்களை சூழ இறங்கி பாளையம் இறங்கி அவருடைய காரியங்கள் ஒவ்வொன்றிலும் ஆண்டவர் ஜெயத்தை எடுக்க நீங்கள் உதவி செய்யும்படி செபிக்கிறோம் கர்த்தாவே. இயேசப்பா உம்முடைய கரத்தில் எங்களை தாழ்த்துகிறோம் தகப்பனே. அப்பா உம்முடைய கரம் எங்களோடு கூட இருப்பதாக இயேசுவின் நாமத்தினால் ஆமேன், ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஏசையா, எந்தன் ஏசையா, என் இதயமெல்லாம் உம்மை தேடுதையா. ஆசையாய் இன்னும் ஆசையாய் என் உள்ளமெல்லாம் உம்மை பாடுதையா. ஆம் ஏசையா, எந்தன் ஏசையா, என் இதயமெல்லாம் உம்மை தேடுதையா. ஆசையாய் இன்னும் ஆசையாய் என் உள்ளமெல்லாம் உம்மை பாடுதையா. சின்னஞ்சிறு வயதினிலே என்னை நீர் தெரிந்து கொண்டீர், சிதைந்த என் வாழ்வை சிங்காரமாக்கி விட்டீர். சின்னஞ்சிறு வயதினிலே என்னை நீர் தெரிந்து கொண்டீர், சிதைந்த என் வாழ்வை சிங்காரமாக்கி விட்டீர். சிலுவையே என்றென்றும் எந்த மேன்மையே, சிந்தை குளிர பாடுவேன் இந்த அன்பையே. உம்மை தேடி தேடி உள்ளம் ஏங்குதே, உம்மை தேடி தேடி உள்ளம் ஏங்குதே.
ஏசையா, எந்தன் ஏசையா, என் இதயமெல்லாம் உம்மை தேடுதையா. உண்ணவும் முடியலே, உறங்கிடவும் முடியலே, எண்ணங்களும் ஏக்கங்களும் உம்மைத்தான் தேடுதையா. உண்ணவும் முடியலே, உறங்கிடவும் முடியலே, எண்ணங்களும் ஏக்கங்களும் உம்மைத்தான் தேடுதையா. ராஜா நீங்க இல்லாமல் நான் இல்லையே, உங்க நினைவு உடை இல்லாமல் வாழ்வு இல்லையே. ராஜா நீங்கள் இல்லாமல் நான் இல்லையே, உங்க நினைவு இல்லாத வாழ்வு எல்லாம் வாழ்வு இல்லையே. உம்மை தேடி தேடி உள்ளம் ஏங்குதே, உம்மை தேடி தேடி உள்ளம் ஏங்குதே. ஏசையா, எந்தன் ஏசையா, என் இதயமெல்லாம் உம்மை தேடுதையா. ஊழியமானதும் உங்க கிருபைதான், ஊழியம் செய்வதும் உங்க கிருபைதான். ஊழியமானதும் உங்க கிருபைதான், ஊழியம் செய்வதும் உங்க கிருபைதான். ஆசையாய் ஆசையாய் தொடர்ந்து ஓடுவேன், நேசமாய் நேசமாய் சமூகம் சேவேன். உம்மை தேடி தேடி உள்ளம் ஏங்குதே, உம்மை தேடி தேடி உள்ளம் ஏங்குதே. ஏசையா, எந்தன் ஏசையா, என் இதயமெல்லாம் உம்மை தேடுதையா. ஹல்லேலூயா. அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளை, இந்த நாளிலே கொடுக்கின்ற செய்தி ஒரு சிலர் விரும்பலாம், ஒரு சிலர் விரும்பாமல் இருக்கலாம். ஆனாலும் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் கூட தேவனுடைய வார்த்தையை நாங்கள் அறிந்து கொள்வது மிகவும் அவசியம். ஹல்லேலூயா. இன்றைக்கு பொருளாதார காரியங்களை பொறுத்து பாருங்கள், தேசங்களிலே எத்தனையோ ஜனங்கள் மோட்கேஜ்களை கட்ட முடியவில்லை, வீட்டை கட்ட முடியவில்லை, பிள்ளைகளை பார்க்க முடியவில்லை, பில்லுகளை கட்ட முடியவில்லை, இப்படி பரிதவிக்கிறவர்கள் உண்டு. ஹல்லேலூயா. இன்றைக்கு ஒரு செய்தியை ஊழியக்காரர் போல் யாங்கிச்சோல ரெய்னால்ட் போங்கே அவர்கள் சொல்லுகிறார்கள். எப்படி என்று சொல்லி சொன்னால், அமெரிக்கா தேசத்திலே குறித்து 24 மணித்தேலம் ஜெபம் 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 ஜெபம். ஹல்லேலூயா. சொல்லுகிறார், அந்த 24 மணித்தியாலத்திலே அங்கே ஒரு மணித்தியாலத்தை எடுத்து அங்கே வீதிக்கு வா, வீதிக்கு வந்து தேவனுடைய வார்த்தையை மற்றவர்களுக்கு சொல்லு. ஹல்லேலூயா. இயேசுவே ஆண்டவர் என்பதை அறிவி, இயேசுதான் அங்கே சேவியர் இரட்சகர் என்பதை அறிவி என்று சொல்லி அவர் சொல்லுகிறார். அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, அதே போல்தான் இந்த நாட்களிலே ஜெபங்கள் அதிகமாய் இருக்கிறது. ஆனால் அங்கே கிரியை இல்லாத விசுவாசம் செத்த விசுவாசம் என்று சொல்லி வேதம் நமக்கு போதிக்கிறது அன்புக்குரியவர்களே. ஹல்லேலூயா. ஆனபடினால் இந்த நாளிலே அந்த விதைகளை குறித்து இந்த நாளிலே நாங்கள் கவனித்து பார்க்க போகிறோம். 2 கொரிந்தியர் 9ஆம் அதிகாரத்திலே 10வது வசனம், 2 கொரிந்தியர் 9ஆம் அதிகாரம் 10வது வசனம். அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, இந்த வார்த்தைகள் ஆழமாக நம்முடைய இருதயத்திலே பதிய வேண்டும். மன்னித்துக் கொள்ளுங்கள், நான் ஒரு கிறிஸ்தவ பரம்பரையிலிருந்து வரவில்லை, நான் இந்து குடும்பத்திலிருந்து தான் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு வந்திருக்கிறேன். ஆனால் இந்த கிறிஸ்தவ உலகத்துக்கு வந்ததுக்கு பிற்பாடு இந்த ஜனங்கள் மத்தியிலே இதற்குரிய வெளிச்சம் குறைவாயிருக்கிறது அன்புக்குரியவர்களே. ஹல்லேலூயா. அதாவது கொடுப்பது என்பது அநேக குடும்பங்களிலே கிறிஸ்தவ, ஏனென்றால் நானும் ஒரு கிறிஸ்தவளாக தான் இருக்கிறேன், அதனுடைய நானும் ஒரு கிறிஸ்தவள் என்கிற தோரணையிலே நான் பேசுகிறேன். ஹல்லேலூயா. அதாவது மற்ற ஜனங்கள் கொடுப்பதை விட நம்முடைய கிறிஸ்தவ ஜனங்கள் கொடுக்கிற காரியங்களிலே மிகவும் அங்கே குறைவுள்ளவர்களாக காணப்படுகிறார். ஹல்லேலூயா. வேதம் சொல்லுகிறது பாருங்கள், அங்கே ஜனங்கள் அறிவில்லாமல் அழிந்து போகிறார்கள் சொல்லி. ஹல்லேலூயா. ஆனபடினால் வேதத்திலே கொடுப்பதை குறித்த சத்தியத்தை நாங்கள் அதிகமாக அறிந்து இருக்க வேண்டும். எத்தனையோ வருஷங்கள் தேவனை அறிந்திருக்கலாம், ஆனால் கொடுக்கின்ற காரியத்திலே நாங்கள் உண்மையாக இல்லாவிட்டால் நம்முடைய வாழ்க்கையிலே கூட இந்த பொருளாதார காரியங்களிலே நமக்கு விடுதலை வராது அன்புக்குரியவர்களே. ஹல்லேலூயா. இங்கே சொல்லப்படுகிறது, விதைக்கிறவனுக்கு விதியையும் புசிக்கிறவதற்கு ஆகாரத்தையும் அளிக்கிறவர் உங்களுக்கு விதியை அளித்து அதை பெருக பண்ணி உங்கள் நீதியின் விளைச்சலை வர்த்திக்க செய்வார். என்ன சொல்லப்படுகிறது பாருங்கள், விதைக்கிறவனுக்கு விதியையும் புசிக்கிறவனுக்கு ஆகாரத்தை. பாருங்கள், நாங்கள் புசிக்கிற காரியங்கள் அரிசியை நாங்கள் உண்டாக்க முடியாத அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே. ஹல்லேலூயா. அதை அந்த அரிசி என்கிற அந்த நெல் என்கிற விதியை நாங்கள் விதைப்பதனால் தான் அதனுடைய பலனை நாங்கள் பெற்றுக்கொள்கிறோமே தவிர அந்த நெல்லை நாங்களே எங்களுடைய கரங்களினால் நாங்கள் உண்டு பண்ண முடியாது. அந்த விதியை உண்டு பண்ணினவர் ஆண்டவர். ஹல்லேலூயா. ஆனபடினால் தான் இங்கே வேதம் சொல்லுகிறது, விதைக்கிறவனுக்கு விதியை. ஹல்லேலூயா. ஒரு மனுஷன் விதைக்கிறவனாக இருந்தால் அவனுக்கு தேவன் விதியை அளிக்கிற தேவனாயிருக்கிறார். ஆகாரத்தை புசிக்கிறதுக்கு ஆகாரத்தையும் அளிக்கிறவர். ஹல்லேலூயா. அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளை, நாங்கள் இன்றைக்கு புசிக்கிறோம்னு சொல்லி சொன்னால் அதை ஆகாரத்தை அளிக்கிறவர் நம்முடைய ஆண்டவர். ஹல்லேலூயா. கூப்பிடுகிற காக்க குஞ்சுகளுக்கும் கூட அவர் ஆகாரம் அளிக்கிற தேவன். ஹல்லேலூயா. ஆனபடினால் ஆகாரத்தை அளிக்கிறவர் உங்களுக்கு விதியை அளித்து அதை பெருக பண்ணி உங்கள் நீதியின் விளைச்சலை வர்த்திக்க செய்வார். அதாவது விதியை அளித்து, நான் ஒரு விவசாய குடும்பத்திலிருந்து வந்தவள் என்றபடியினால் என்னுடைய தாய் தகப்பன்மார் அந்த விதியை எப்படி அவர்கள் பேணி பாதுகாப்பார்கள் என்று தெரியும் எனக்கு. அதே போல இந்த தேசத்திலே இப்பொழுது வந்ததுக்கு பிற்பாடும் என்னுடைய கணவர் இந்த சமர் காலங்களிலே அந்த அதுக்குரிய பயிரை நட்டு அதுக்குரிய விதைகளை அவர் சேமித்து வைப்பார். அல்லேலூயா. இப்படித்தான் நீங்களும் அநேகம் பேர் அப்படி செய்கிறீர்கள். ஆனபடினால் அந்த விதியை அழித்து அந்த விதியை அங்கே ஒரு மனுஷன் தன்னுடைய நிலத்திலே போடுகின்ற வேளையிலே அந்த விதை பாருங்கள், ஆண்டவர் கஞ்சத்தனம் உள்ளவர் அல்ல. அந்த விதைக்கு ஏராளமான பலனை அவர் கொடுக்கிற தேவனாக இருக்கிறார். ஹல்லேலூயா. ஆனபடினால் நம்முடைய பொருளாதார காரியங்களிலே சிக்கல்கள் இருக்குமாக இருந்தால், வீட்டு கடனை கட்ட முடியாது, அடமானத்தை கட்ட முடியாது, பில்லுகளை கட்ட முடியாது, இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நீங்கள் இருக்கின்ற வேளையிலே இதை நீங்க சிந்தித்து பாருங்கள். ஹல்லேலூயா. அது மட்டுமல்ல, அதே அதிகாரத்திலே அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, அங்கே நீங்கள் 5வது வசனத்திலிருந்து பாருங்கள். ஆகையால் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டிருக்கிற உங்கள் தான தர்மமாவது லோபத்தனமாய் கொடுக்கப்பட்டதாயிராமல் உதாரத்துவமாய் கொடுக்கப்பட்டதா இருக்கும்படியாக அதை ஆயத்தப்படுத்துகிறதற்கு சகோதரனை ஏவி உங்களிடத்தில் முன்னதாக அனுப்புவது எனக்கு அவசியம் என்று காணப்பட்டது. பவுல் அப்போஸ்தலன் அங்கே பாருங்கள், அவன் சொல்லுகிறான், நான் ஆத்துமாக்களுக்காக செலவு பண்ணவும் செலவு பண்ணப்படவும் விரும்புகிறேன் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. அது மட்டுமல்ல, தன்னுடைய மேன்மையை அபத்தமாக்குறதை பார்க்கலும் தான் சாகிறது நல்லதுன்னு சொல்றார். அப்படி பாருங்கள், அங்கே வாங்குறதை பார்க்கலும் கொடுக்கிறது நல்லதுன்னு சொல்லியும் அவன் வேதத்திலே சொல்லி இருக்கிறான். ஹல்லேலூயா. தானும் தனக்குரியவர்களுடைய கைகள் அந்த கூடார வேலையை செய்துதான் அந்த சுவிசேஷத்தை அவர்கள் செய்தார்கள் என்றும் வேதத்திலே அந்த பரிசுத்த பவுல் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. ஆனப்படினால் இங்கே அந்த அப்படிப்பட்ட ஒரு மனுஷன் என்னுடைய மேன்மையை அபத்தமாக்குறதை பார்க்கிலும் நான் சாகிறது நல்லது என்று சொல்லுகின்ற ஒரு தேவ மனுஷன் இங்கே சொல்லுகிறார். எப்படி என்றால், அங்கே வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டிருக்கிற உங்கள் தான தர்மமானது லோபத்தனமாக கொடுக்கப்படாம, ஹல்லேலூயா, கஞ்சத்தனமாக கொடுக்கப்படாம. ஹல்லேலூயா. சில பேர் பாருங்கள், என்னுடைய சௌரியின் கணவர் ஒரு முறை சொல்லுவார், ஏனென்றால் வீட்டுக்கு வருகிறவர்களை நம்முடைய தமிழர்களுடைய பண்பாடு அதுதானே, அதுதான் அறம்னு சொல்வார்கள். விருந்தோம்பல் என்பது தமிழர்களுடைய வாழ்க்கையில ஒரு முக்கியமான பங்கு. ஆனால் என்னுடைய சௌரிய கணவர் சொல்லுவார், யாராவது சாப்பிட வாங்கோன்னு சொல்லி சொன்னால் வீட்டுக்கு வந்தால் அந்த முழங்கையில பிடித்து கொள்ளுகிறதா, முழங்கையில பிடித்து கொள்றதுன்னு சொல்லிச்சுன்னா விருப்பம் இல்லாம கேட்கிற மாதிரி சொல்லுவார். ஆனபடினால் பாருங்கள், ஏனென்றால் விருப்பம் இல்லாம ஏதோ சாப்பிடுங்க அப்படின்னு சொல்றது போல. அதை விருந்து உபசாரம் என்பது தமிழர்களுடைய வாழ்க்கையிலே அது ஒரு பங்கு. அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளை, இன்றைக்கு நாங்கள் இருந்த காலத்தை விட இந்த காலங்களில அன்புக்குரியவர்களை, நான் என் சகோதரிகளோடு ஊர்ல இருக்கிறவர்களோடு பேசுவேன். போன வாரத்திலே கூட நான் இருந்த காலத்தில கூட இப்படிப்பட்டதை நான் காணவில்லை. இப்போ கோவில்களிலே, இந்து கோயில்களிலே சாப்பாடுகளை சமைத்து கல்யாண வீட்டிலே எப்படி வாழையில போட்டு பரிமாறுகிறார்களோ அப்படி கோயில்களிலே செய்கிறார்கள் அன்புக்குரியவர்களே. ஹல்லேலூயா. சுற்றங்கள், சூழல், அயலவர்கள், அந்த ஊர் மக்கள் எல்லோரும் சேர்ந்து அந்த இடத்திலே பந்தி உட்கார்ந்து அதை சாப்பிடுகிறார். அவ்வளவு தூரத்துக்கு ஆட்களை வைத்து சமைத்து அங்கே சாப்பாடுகளை கொடுக்கிறார். அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளை, இது நாங்கள் சிந்திக்க வேண்டிய ஒரு காரியம். ஹல்லேலூயா. அறம் செய்ய விரும்பு. நாங்கள் சிறிய வயதிலே படித்த காரியம் அறம். அறம் என்பது தர்மம். ஹல்லேலூயா. எந்த ஒரு காரியத்திலும் தர்மம் செய்வது, தர்மம் தலகாக்கும் சொல்வார்கள். ஹல்லேலூயா. ஆனபடினால் பவுலப்போஸ்தலன் சொல்லுகிறார், இந்த நீங்க கொடுக்கின்ற காரியம் அதாவது லோபத்தனமாக, கஞ்சத்தனமாக. ஹல்லேலூயா. சில பேர் பாருங்கள், எண்ணி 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 செய்வார்கள். அதாவது சில பேர் இன்னும் ஒரு காரியம், நான் அந்த ஊழிய காரியத்திலே இருக்கின்ற வேளையிலே அந்த சேர்ச், அந்த சேர்ச், அந்த ஊழியக்காரர் அப்படி செய்வார்கள், அல்லது இந்த ஊழியக்காரர் இவர்கள் சாதாரணமானவர்கள், அந்த அந்த ஊழியக்காரர் வல்லமுள்ள இப்படி கொடுப்பவர்கள். ஆனா நாங்க கொடுக்கின்ற காரியம் கர்த்தருக்கு கொடுக்க வேண்டும். ஹல்லேலூயா. ஆண்டவருக்கு நாங்க செய்ய வேண்டும் என்கிற சத்தியம் நம்முடைய இருதயத்தில் எழுதப்பட வேண்டும். கொடுக்கிறது புசித்தாலும் குடித்தாலும் கர்த்தருக்கென்று நாங்கள் செயற்பட வேண்டும். அப்பொழுதுதான் நம்முடைய வாழ்க்கையிலே ஆசீர்வாதம். அடுத்தது பாருங்கள், உதாரத்துவமாய். ஹல்லேலூயா. ஆண்டவரை பாருங்கள், இந்த சொல்லுவார்கள் எப்படின்னு சொல்லி சொன்னால், இந்த பழங்கள் கனிகள் எல்லாம் அந்த காட்டிலே இருக்கின்ற மரங்கள் கூட எத்தனையோ மரங்கள் பழங்கள் பழுத்து சொரிந்து போயிருக்கும். இங்கே இந்த தேசத்திலே பாருங்க, இந்த சமர் காலங்களிலே எங்க வீட்டிலே பின்பக்கத்திலே 2 ஆப்பிள் மரம் இருக்கிறது. அந்த 2 ஆப்பிள் மரத்திலும் அது புடுங்காமலே அந்த ஆப்பிள் மரத்திலே இருக்கிற காய்கள் அவ்வளவு சொரிந்து, அவ்வளவு நூற்றுக்கணக்கான காய்கள் சொரிந்து போயிருக்கும். ஏன் சும்மா போகின்ற வழியிலே பாருங்கள், எத்தனை ஆப்பிள் மரங்கள் அப்படியே காய்த்து போயிருக்கும். அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, ஏன் சில யூரோப் தேசங்களிலே போனால் அந்த மரங்கள் எல்லாம், அந்த சில வேளை நான் யூடியூப்ல பார்ப்பேன், அந்த ரோட்டு ஓரங்களிலே எல்லாம் அந்த மரங்களை நட்டிருப்பார்கள். என்னடா ஜனங்கள் வந்து தாங்கள் பசியாற வேணும்னு சொல்லி. ஹல்லேலூயா. ஆனா அப்படிதான் இந்த யூரோப் தேசங்கள், இந்த அமெரிக்கா, கனடிய தேசங்கள் ஆசீர்வாதமாக இருப்பதற்கு ஒரு காரணம் இந்த கொடுக்கின்ற காரியங்கள் அவர்களுடைய இருதயத்தில் எழுதப்பட்டிருக்கிற காரியம். ஹல்லேலூயா. அது மட்டுமல்ல பாருங்கள், இங்கே சொல்லப்படுகிறது, அங்கே அவர் சொல்லுகிறார், அதை குறித்து ஆயத்தம் பண்ணுங்கள் என்று. ஹல்லேலூயா. ஒவ்வொரு நாளும் கொடுக்கின்ற காரியம் என்னத்தை நான் செய்யலாம். ஹல்லேலூயா. மீகாவிலே ஒரு வசனம் சொல்லப்படுகிறது, நான் தேவனுடைய ஆலயத்தில் நான் என்னத்தை செய்யலாம், எதை செய்யலாம் என்று சொல்லி அங்கே வேதம் சொல்லுகிறது. ஹல்லேலூயா. அதே போலதான் பாருங்கள், நாங்கள் கர்த்தருடைய ஆலயத்தை குறித்து, கர்த்தருடைய ராஜ்யத்தை குறித்து நான் எதை செய்யலாம், ஹல்லேலூயா, எப்படி நான் அவரை பிரியப்படுத்தலாம், என்ன காரியங்களை செய்து நான் சந்தோஷப்படலாம் என்கிற காரியம் ஒரு மனுஷனுடைய இருதயத்திலே, கிறிஸ்தவனுடைய வாழ்க்கையில இருக்க வேண்டும். பின் நான் சொல்லுகிறது என்னவெனில், சிறுக விதைக்கிறவன் சிறுக அறுப்பான், பெருக விதைக்கிறவன் பெருக அறுப்பான். ஹல்லேலூயா. பாருங்கள், ஒரு அளவான இடத்திலே விதைக்கிறவன் அந்த அளவுக்குள்ளேதான் அவன் பெற்றுக்கொள்வான். ஆனா பெருக ஏக்கர் கணக்காக அறுவடை செய்கிறவன், நம்முடைய தேசங்களில் எல்லாம் கூட அப்படி இல்லை. இன்றைய இங்கே அமெரிக்கா தேசங்கள்ல பார்த்தால் ஒவ்வொரு ஃபார்மர்ஸுக்கும் 500 ஏக்கர், 1000 ஏக்கர் அப்படித்தான் அவர்களுக்கு நிலங்கள் இருக்கும். அவ்வளவு விதைப்பார்கள் அன்புக்குரியவர்களே. ஹல்லேலூயா. ஆனபடினா நீங்க சிறுக அளவு விதைப்பீர்களாக இருந்தால் சிறுகத்தான் நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். இந்த நாளில இருந்து தீர்மானியுங்கள் அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகள், ஏழைகள், ஹல்லேலூயா, ஒன்றும் இல்லாதவர்கள், படிக்க முடியாதவர்கள், மற்ற ஜனங்கள், இப்படிப்பட்ட ஜனங்களை நாங்கள் ஆதரிக்கின்ற வேளையிலே அதனுடைய பலனை நாங்கள் தான் பெற்றுக்கொள்கிறோம். அவனவன் விசனமாயும் அல்ல, கட்டாயமாயும் அல்ல, தன் மனதில் நியமித்தபடியே கொடுக்க கடவன். உற்சாகமாய் கொடுக்கிறவனிடத்தில் தேவன் பிரியமாயிருக்கிறார். எத்தனையோ காரியங்களிலே தேவன் பிரியமாயிருக்கிறார் என்கிற வார்த்தை ஒன்று விசுவாசம். விசுவாசத்திலே நாங்கள் உறுதியா இருந்தால் அதிலே தேவன் பிரியமாயிருக்கிறார். ஹல்லேலூயா. ஆத்துமாக்களை ஆதாயம் பண்ணுகிற வழியில தேவன் எங்களிலே பிரியமாயிருக்கிறார். இது அதே போல இங்கே கொடுக்கின்ற காரியத்திலே, மற்றவர்களை விசாரிக்கின்ற காரியத்திலே, திக்கற்ற பிள்ளைகள் விதவைகளை விசாரிப்பது தேவனுக்கு பிரியம் என்று சொல்லப்படுகிறது. ஹல்லேலூயா. கிறிஸ்தவம் என்பது அன்புக்குரியவர்களே, கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது எனக்காக மட்டுமல்ல, மற்றவர்களுக்காகவும் வாழுவதுதான் கிறிஸ்தவம். ஹல்லேலூயா. அது மட்டுமல்ல, இங்கே சொல்லப்படுகிறார், மேலும் நீங்கள் எல்லாவற்றிலும் எப்பொழுதும் சம்பூர்ணம் உள்ளவர்களாய். பில்லுகளை கட்ட வேணுமா? அதிலே சம்பூர்ணம் இருக்கும். ஹல்லேலூயா. அதே போல மோட்கேஜ் கடனை கட்ட வேணுமா? அதுக்குள்ளே சம்பூர்ணம் இருக்கும். சரீரத்திலே ஆண்டவர் பாருங்கள், ஐஸ்வர்யத்தை சம்பாதிப்பதற்குரிய பலனை நமக்கு அருளுகிறவர். பலன் இல்லாவிட்டால் காய்ச்சலும் எந்த நேரமும் ஜலதோஷமும் எந்த நேரம் தலையிடியுமா இருந்தா வேலை செய்ய முடியுமா அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே? ஹல்லேலூயா. காலேப் சொல்லுகிறான், 40 வயதில் இருந்த அந்த பலன் இன்றைக்கு 80 வயதிலும் எனக்கு இருக்கிறது. அப்படியே தான் யோசுவாவை சொல்றார். ஹல்லேலூயா. அந்த பலன் இருக்கிறபடியா அந்த மலை நாட்டை எனக்கு தாரும் என்று. ஹல்லேலூயா. இன்றைக்கு 60 வயது வந்து விட்டாலே ஹல்லேலூயா கிழவன் கிழவி என்கிற வேஷத்தை நாங்கள் போட்டுக் கொள்கிறோம். அப்படி எல்லாம் அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, இங்கே சொல்லப்படுகிறது பாருங்கள், மேலும் நீங்கள் எல்லாவற்றிலும் எப்பொழுதும் சம்பூர்ணமுடையவர்களாயும். சம்பூர்ணம் என்பது நிரம்பி வழிகிற சம்பூர்ணம் என்றால் எல்லா ஆசீர்வாதங்கள், எல்லா பிள்ளைகளுக்குரிய ஆசீர்வாதம், சரீரத்தில் இருக்கிற ஆசீர்வாதம். ஹல்லேலூயா. நம்முடைய வாழ்க்கையிலே என்னென்ன பில்லுகள் பாருங்கள், நம்முடைய தேசத்திலே எங்களுக்கு பில்லுகள் என்றாலே தெரியாது.
பில்லுகள் கட்டுன்னு சொல்லி நமக்கு தபால்காரன் கொண்டு வந்து தந்ததும் தெரியாது. இந்த தேசத்துல வந்தால் எல்லாம் பில்லுகள், ஹல்லேலூயா. ஹைட்ரோ பில்லுகள், கேஸ் பில்லுகள், வாட்டர் பில்லுகள், இன்சூரன்ஸ் பில்லுகள், இப்படி டேக்ஸ் பில்லுகள், எப்படி எத்தனை பில்லுகள். ஆனா அந்த அந்த பில்லுகள் எல்லாவற்றையும் கட்டுவதற்கு நாங்கள் சம்பூர்ணமுடையவர்களாகவும் சகலவித நற்கிரியைகளிலும் பெருகிறவர்களாயிருக்கும்படிக்காக தேவன் உங்களிடத்தில் சகலவித கிருபையையும் பெருகச் செய்ய வல்லவராயிருக்கு. அப்போ நாங்கள் கொடுக்கின்ற வேளையிலே, மற்றவர்களை விசாரிக்கின்ற வேளையிலே, பெருக விதைக்கின்ற வேளையிலே, ஹல்லேலூயா, ஆண்டவர் என்ன செய்கிறாராம்? சகலவித கிருபையையும் பெருகச் செய்ய வல்லவராயிருக்கிறார். ஹல்லேலூயா. அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் பாருங்கள், எந்த ஒரு காரியத்தில நமக்கு முடியாத காரியமோ அந்த காரியத்திலே தேவன் எங்களுக்கு முடிய பண்ணுகிற தேவனாயிருக்கிறார். வாரி இறைத்தான், ஏழைகளுக்கு கொடுத்தான், அவனுடைய நீதி என்றென்றைக்கு நிற்கும். ஒன்று கிருபை பெருகும், சம்பூர்ணமாக நீங்கள் இருப்பீர்கள். அடுத்தது அங்கே ஏழைகளுக்கு கொடுத்தான், அவனுடைய நீதி என்றென்றைக்கும் இருக்கும். ஹல்லேலூயா. என்றைக்கும் எபிரேயர் 11ஆம் அதிகாரத்திலே சொல்லுகின்ற முதல் வார்த்தை ஆபேல், ஹல்லேலூயா, தேவனுக்கு பிரியமானதை அவன் செய்தான். ஹல்லேலூயா. அப்படின்னா பிரியமானதை செய்கின்ற வேளையில் இன்றைக்கும் பாருங்கள், வேத புத்தகத்திலே அவனை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது அன்புக்குரியவர்களே. ஹல்லேலூயா. அது மட்டுமல்ல, இன்றைக்கு யோபுவை குறித்து ஒரு காரியத்தை குறித்து எனக்கு ஆண்டவர் இந்த விதைகளை குறித்து பேசுகின்ற வேளையில யோபுவை குறித்து எனக்கு தேவன் ஒரு காரியத்தை பேசினார். ஹல்லேலூயா. அங்கே உத்ஸ் தேசத்திலே யோபு என்கின்ற ஒரு மனுஷன் இருந்தான். ஹல்லேலூயா. அவன் சன்மார்க்கனாக இருந்தான், தேவனுக்கு பயந்தவனாக இருந்தான். ஹல்லேலூயா. அது மட்டுமல்ல, அங்கே அவனுடைய காரியங்களை பார்க்கின்றவளை உத்தமனாயிருந்தான், சன்மார்க்கனாயிருந்தான், தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகுறவனாயிருந்தான். அவனுடைய வாழ்க்கையிலே அங்கே அவனையும் அவன் வீட்டையும் அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் சுற்றி வேலி அடைக்கவில்லையோ, அவன் கைகளின் கிரியைகளை ஆசீர்வைத்தீர், அவனுடைய சம்பத்து தேசத்திலே பெருகிட்டு. ஹல்லேலூயா. அவனுடைய யோபு தேவன் அவ்வளவு அவ்விதமாக ஆசீர்வதித்தார். சம்பத்து அங்கே அந்த தேசத்திலே பெருகிட்டு பிள்ளைகளை தேவன் ஆசீர்வதித்தார், ஆடுகள் மாடுகள். ஹல்லேலூயா. அது மட்டுமல்ல, யோபுன்ற வாழ்க்கையிலே ஒரு காரியத்தை தேவன் எனக்கு வெளிப்படுத்தினார். அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளை 30ஆம் அதிகாரத்திலே யோபு அங்கே அவனுக்கு வியாதி வந்தது, பிரச்சனைகள் வந்தது, உபத்திரவங்கள் வந்திருந்த வேளையிலே அவன் ஒரு காரியத்தை அங்கே சொல்லுகிறான். ஹல்லேலூயா. அதாவது 30ஆம் அதிகாரம், இப்பொழுதோ என்னிலும் அங்கே இளவயதானவர்கள் என்னை பரியாசம் பண்ணுகிறார்கள், இவர்களுடைய பிதாக்களை நான் என் மந்தையில் வைக்கும் நாய்களோட வைக்கவும் கூட விற்கப்பட்டிருப்பேன். அப்போ இப்போ இருக்கிற நிலைமையில ஹல்லேலூயா, இப்போ வியாதி வந்தது, பிள்ளைகளுடைய காரியங்கள், அத்தனை உபத்திரவங்கள், மனைவியினுடைய சுவாசம் வேறுபட்டிருந்தது. இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே அவன் தன்னுடைய கடந்த காலத்தை அங்கே சொல்லுகிறான். கடந்த காலத்திலே அவன் எப்படி இருந்தான். ஹல்லேலூயா. அதை தேவனுடைய ஆவியானவர் எனக்கு சொன்னார். அங்கே பாருங்கள், அவர் சொல்லுகிறார், இவர்களுடைய பிதாக்களை, இவர்கள் இன்றைக்கு என்னை பரியாசம் பண்ணுகிறார்கள், ஆனால் இவர்களுடைய பிதாக்களை நான் என்னுடைய மந்தையை காக்கும் நாய்களோட வைக்கவும் கூட வெட்கப்பட்டிருப்பேன். ஹல்லேலூயா. அதாவது மந்தைகளை காப்பதற்கு நாய்கள் இருக்கிறதானே. நீங்கள் இந்த யூரோப் தேசத்தின் இந்த இதுகளை நீங்கள் பார்க்கின்ற வழியில பார்த்தால் அங்கே ஆடுகளை அது அந்த கண்காணித்து கொண்டு இந்த நாய்கள் வாட்ச் டாக் நாய்கள் கவனித்துக் கொண்டிருக்கும். அதே போல யோபுக்கும் அப்படி மந்தைகளை மேய்ப்பதற்கு எத்தனையோ ஆடுகள், எத்தனையோ மாடுகள், ஆனபடியா அங்கே அந்த அவைகளை கவனிப்பதற்கு நாய்களை வைத்திருப்பார். ஆனா அந்த நாய்களோட வைக்கவும் கூட இந்த பிதாக்களை இவன் அனுமதிக்கவில்லை. அதாவது பிதாக்களுக்குரிய மதிப்பையும் மரியாதையும் யோபு செய்தார். ஹல்லேலூயா. ஆனபடியா வெட்கப்பட்டிருப்பேன் சொல்லுகிற வழியில தனக்குள்ளே குத்துண்டவனாக காணப்படுகிறான். அந்த தகப்பன்மார்களுக்கு, அந்த பிதாக்களுக்கு தான் செய்ய வேண்டிய மரியாதையும் அவர்களுக்கு செய்ய வேண்டிய பணிவிடைகளையும் அவன் நல்ல முறை செய்திருக்கிறான். அடுத்தது பாருங்கள், விருத்தாப்பியத்தினால் பலனற்று போன அவர்கள் கைகளினால் எனக்கு என்ன உதவியா இருந்தது. அதாவது வயது போனவர்கள், ஹல்லேலூயா. அதாவது பாருங்கள், அவர்களால் எந்த ஒரு வேலையும் செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை. அதுதான் இங்கே பார்க்கிறோம், திக்கற்ற பிள்ளைகள் விதவைகளை விசாரிப்பது. ஹல்லேலூயா. முதியோர்களை அங்கே கனம் பண்ணுவது, முதியோர்களுடைய தேவைகளை சந்திப்பது. ஹல்லேலூயா. ஆனபடினால் அவன் சொல்லுகிறான் பாருங்கள், அவர்களினால் எனக்கு ஒரு உதவியோ எனக்கு ஒரு லாபமோ இல்லை, ஆனாலும் நான் அவர்களை விசாரித்தேன். ஹல்லேலூயா. அநேக முதியவர்கள் இந்த காலங்களிலே படுகிற பாடுகள், வேதனைகள் அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே. ஹல்லேலூயா. தாய் தகப்பன்மார்கள், அதுவும் இந்த தேசத்திலே, நம்முடைய தேசத்திலே இருக்கின்ற தாய் தகப்பன்மார்களுக்கும் இந்த தேசத்திலே ஒரு புறம் பார்க்கின்ற வழியிலே வெதர் பிரச்சனைகள், வெளியிலே போக முடியாத ஒரு சூழ்நிலை. ஆனபடினால் அவர்கள் படுகின்ற பாடுகள். ஆனா இங்கே யோபு சொல்லுகிறார் பாருங்கள், அவர்களால் எந்தவித பிரயோசனம் எனக்கு இருக்கவில்லை. குறைச்சலினாலும் பசியினாலும் அவர்கள் வாடி வெகு நாளாய் பாழும் வெறுமையுமான அந்தர வெளிகளுக்குள் ஓடிப்போய் செடிகளுக்குள் இருக்கிற தழையை பிடுங்குவார்கள். காட்டு பூண்டுகளின் கிழங்குகள் அவர்களுக்கு ஆகாரமாயிருந்தது. அவர்கள் மனுஷரின் நடுவிலிருந்து துரத்தப்பட்டார்கள். கள்ளனை துரத்துகிறது போல் கள்ளன் கள்ளன் என்று அவர்களை துரத்தி விட்டார்கள். ஹல்லேலூயா. அவர்கள் பள்ளத்தாக்குகளின் வெடிப்புகளிலும் பூமியின் கெபிகளிலும் கன்மலைகளிலும் போய் குடியிருந்தார்கள். செடிகளுக்குள்ளிருந்து சுற்றி காஞ்சோறுகளுக்குள்ள ஒதுங்கினார்கள். ஹல்லேலூயா. ஆனால் பாருங்கள், அவர்களை இவன் ஆதரித்திருக்கிறான். அதன்படியாத்தான் அவன் சொல்லுகிறான், அந்த விருத்தாப்பியத்தினாலே பலனற்று போன அவர்கள் கைகளினால் எனக்கு என்ன உதவி இருந்தது? அது ஒரு உதவியும் இல்லை. ஜனங்கள்னால் துரத்தி விடப்பட்ட ஜனங்கள். ஹல்லேலூயா. கள்ளன் கள்ளர்கள்னு சொல்லி அங்கே அந்த அந்த மனுஷர்கள் அங்கே மனுஷர்கள் நடுவிலிருந்து துரத்தப்பட்டார்கள். அப்படிப்பட்ட ஜனங்களை அவன் ஆதரித்தார். ஹல்லேலூயா. ஆனபடினால்தான் அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளை, அவன் அங்கே தன்னுடைய காரியங்களை அவன் அவ்வளவு வைராக்கியமாக சொல்லுகிறான். நண்பர்கள் எத்தனையோ விதமாக அவனை கேலி பண்ணிய வேளையிலும் கூட அவன் சொல்லுகிறான், என்னுடைய இருதயம் என்னை குற்றவாளியாக தீர்க்காது, உத்தமனாகிய நீதிமான் பரியாசம் பண்ணப்படுகிறான் சொல்லப்படுகிறது. ஹல்லேலூயா. ஆனபடினால் தான் அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளை அவனுடைய முடிவின் காலத்தை பார்க்கின்ற வேளையிலே சொல்லுகிறார்கள் சரித்திர ஆராய்ச்சியாளர்கள், எனக்கு தெரியாது, கிட்டத்தட்ட ஒரு வருஷம் அப்படி யோபு இந்த பாடுகளுக்கு கூட கடந்து போயிருப்பார் என்று. ஹல்லேலூயா. ஆனபடினால் அங்கே இந்த 30ஆம் அதிகாரத்திலே இப்படிப்பட்ட வார்த்தைகளை சொல்லுகிறான். ஆனா அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, அந்த முடிவு, ஹல்லேலூயா, அந்த நீதிமானுடைய முடிவு அங்கே சம்பூர்ணமான ஒரு முடிவாகத்தான் காணப்படுகிறது. ஆண்டவர் எப்பொழுது நீதி செய்கிற தேவன். ஹல்லேலூயா. அவர் நியாயத்திலே பிரியப்படுகிற தேவன். ஆனபடினால்தான் 42ஆம் அதிகாரத்திலே பார்க்கின்ற வேளையிலே அவனுடைய சிறையிருப்பு மாற்றப்படுகிறது. யோபுக்கு முன்னிருந்த எல்லாவற்றை பார்க்கிலும் ரெண்டத்தனியா கர்த்தர் அவனுக்கு கொடுத்திருந்தார். ஹல்லேலூயா. அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளை, இன்றைக்கும் தேவன் நம்மை பார்க்கிறார். ஹல்லேலூயா. நாங்கள் கொடுக்கின்ற காரியங்களை பார்க்கிறார். அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளை, நாங்கள் கொடுக்கின்ற காரியத்திலே நாங்கள் உதாரத்துவமாய் கொடுக்கப்படாவிட்டால் நம்முடைய பில்லுகளுக்காக நாங்கள் அழுதாலும் புரண்டாலும் கூட அந்த பில்லுகளை கட்ட முடியாது, மோட்கேஜை கட்ட முடியாது, பிள்ளைகளை பராமரிக்க முடியாது. அன்புக்குரியவர்களே, என்னுடைய பிள்ளைகளுக்கு நான் அடிக்கடி சொல்லுகின்ற காரியம், கொடுக்கின்ற காரியத்திலே உண்மையாயிருங்கள். ஹல்லேலூயா. மற்றவர்களை விசாரிக்கின்ற காரியத்திலே உண்மையாயிருங்கள். ஹல்லேலூயா. அன்புக்குரியவர்களே, இந்த நாளிலே கூட இதை நீங்க சிந்தித்து பாருங்கள். கொடுக்க முடியாவிட்டாலும் கூட தேவனுடைய ஆலயத்தில் வேலை செய்வதை அதை சந்தோஷமாக எண்ணுங்கள். அன்றைக்கு ராம் முழுவதும் கஷ்டப்பட்டும் பேதுருவுக்கு ஒரு மீன் கூட அகப்படவில்லை. ஆனால் தன்னுடைய படகை அங்கே ஆண்டவர் பிரசங்கம் பண்ணுவதற்கு அங்கே கொடுத்தான். அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளை, கொடுத்த மாத்திரத்திலே இயேசு அதை வெறுமையாய் கொடுக்கவில்லை. நம்முடைய ஊர்ல ஒரு பிரமாணம் இருக்கிறது. யாராவது ஏதாவது ஒரு பாத்திரத்துல கொடுத்திருப்பார்களா இருந்தால் அந்த பாத்திரத்துக்குள்ளே வேறு ஏதாவது பொருளை வைத்துதான் கொடுப்பார்கள். ஹல்லேலூயா. அதே போலதான் அன்புள்ள தேவனுடைய பிள்ளைகளை, நம்முடைய வாழ்க்கையிலே கூட ஹல்லேலூயா கொடுக்க, அதுவும் ஜீவன் உள்ள தேவன், கல்லும் மண்ணுமான விக்கிரகங்கள் அல்ல, ஜீவன் உள்ள தேவன். ஹல்லேலூயா. விதைக்கிறவனுக்கு விதியையும் புசிக்கிறவனுக்கு ஆகாரத்தையும் அளிக்கின்ற தேவன், அதை விதியை அளித்து பலுக பெருக பண்ணுகிற தேவன். ஹல்லேலூயா. ஆனபடினா இந்த நாளிலே இந்த காரியங்களிலே தீர்மானங்களை எடுத்துக்கொள்ளுங்கள். கர்த்தருக்கு சித்தமாயிருந்தால் அடுத்த வாரத்திலேயும் இது தொடரும். ஹல்லேலூயா. இதை சொல்லுவதற்கு எனக்கு மிகவும் அதிகம் விருப்பமில்லாத காரியம். ஏனென்று சொல்லி சொன்னால், சில ஜனங்களுக்கு இவ்வளவுதான் சொன்னாலும் ஹல்லேலூயா. அதை குறித்து கிஞ்சித்தும் அதை யோசிப்பதில்லை அன்புக்குரியவர்களே. ஹல்லேலூயா. நான் அங்கே ரெய்னோட் பொங்கின காரியத்தை சொன்னேன். அமெரிக்கா தேசத்துல 24 மணித்தியாலம் ஜெபம். ஆனா ஒரு மணித்தியாலம் போய் ஸ்ட்ரீட்ல போய் ரோட்டிலே போய் வீதியிலே போய் தேவனை பற்றி சொல்லுவதென்றால் அது விருப்பம் இல்லாத காரியம். ஹல்லேலூயா. இன்றைக்கு அநேக சபைகளில் நடக்கிற காரியம் என்ன, பாஸ்டர் ஊழியக்காரர் நீங்கள் ஆத்மாக்களை கொண்டு வாருங்கள், நாங்கள் விசாரிக்கணும். அப்படி அல்ல அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளை, கர்த்தருக்காக செய்யப்படுகிற ஒவ்வொரு காரியம் பதவிக்காகவோ வேற பட்டங்களுக்காகவோ கர்த்தரை சேவிப்பது அல்ல. ஹல்லேலூயா. இன்றைய காலையிலும் ஒரு விசுவாசியோடு நான் பேசிக் கொண்டிருந்தேன். அவர்கள் சொன்னார்கள் எப்படின்னு சொல்லி சொன்னா, என்னதான் எப்படியாவது நடக்கட்டுக்கும், ஆனால் எங்களுடைய வேலை எப்படியும் ஆண்டவருடைய காரியத்தை நாங்கள் சொல்லியே தீர்வது, தேவனுடைய வார்த்தையை சொல்லியே தீர்வது. ஹல்லேலூயா. நான் அடிக்கடி எங்களுடைய ஊழியத்திலே நான் சொல்லுவேன், இந்த ஊழியம் இல்லாவிட்டாலும் ரோட்டு இருக்கிறது, சந்தை இருக்கிறது, மார்க்கெட் இருக்கிறது. ஹல்லேலூயா. அந்தந்த இடங்களிலே போய் நாங்கள் தேவனுடைய வார்த்தைகளை மற்றவர்களுக்கு சொல்லலாம். ஹல்லேலூயா. ஆனபடியினால் விதைக்கிறவனுக்கு விதி அளிக்கிறவர், புசிக்கிறவருக்கு ஆகாரத்தை கொடுக்கிறார், விதி அளித்து அதை பெருக பண்ணுகிறார். இப்பொழுது ஜெபிப்போம். அன்புள்ள தகப்பனே, நாங்களும் ஸ்தோத்தரிக்கிறோம், துதிக்கிறோம் ராஜா. இந்த காரியங்களிலே ஐயா ராஜா ஆண்டவரே ஜனங்கள் தங்களை கொடுத்து ஐயா ராஜா ஆண்டவரே தங்களுடைய காரியங்கள் ஒவ்வொன்றிலும் விடுதலையாக நீர் உதவி செய்யும்படி செபிக்கிறோம் கர்த்தாவே. இரக்கத்தின் பிதாவே, உம்முடைய கரத்திலே ஐயா ராஜா ஒவ்வொரு ஜனங்களையும் ஒப்புக் கொடுக்கிறோம். ஆண்டவரே என்னென்ன கடன் பிரச்சனைகளோடு இருக்கிறார்களோ ஆண்டவரே தேவனே அந்த காரியங்களில் எல்லாம் ஆண்டவரே அவர்களுக்கு விடுதலையை கொடுக்கும்படி செபிக்கிறோம். அவர்களுக்கு ஞானத்தை கொடுக்கும்படி செபிக்கிறோம். தேவனுடைய ஆவியானவர் அவர்களை வழிநடத்தும்படி செபிக்கிறோம் கர்த்தாவே. உம்முடைய கரத்தில் ஐயா முற்றிலுமாய் அவர்களை ஒப்புக் கொடுக்கிறோம் இயேசுவின் நாமத்தினால். ஆமேன், ஆமேன், ஆமேன். Bless you.
ஆமென், ஆமென். அருமையான வார்த்தையை பகிர்ந்து கொடுத்தீங்க.